மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்களுடைய திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் புதிய பேருந்து நிலையத்திற்கு நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் சரியான இடம் அமையவில்லை. இப்போது இருக்கிற பேருந்து நிலையம், முன்னாடி இருந்த பழைய பேருந்து நிலையம், அந்த இரண்டு பேருந்து நிலையத்தையும் சேர்த்து மேம்படுத்தி தருவதற்காக கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த நிதியை பயன்படுத்தி எனக்கு இப்ப இருக்கிற பேருந்து நிலையத்தையும் அருகில் இருக்கிற நிலத்தையும் சேர்த்து அதை மேம்படுத்தி தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, அந்த பேருந்து நிலையத்தை பற்றி நான் நன்றாக அறிவேன். அந்த வழியாக தான் நான் அடிக்கடி போவது வழக்கம். ஏற்கனவே அங்கு மிகப்பெரிய போக்குவரத்து இடைஞ்சல் இருக்கிற இடம். நீங்கள் இரண்டையும் இணைத்து மறுபடியும் ஒரு பேருந்து நிலையம் வருமானால் நிச்சயமாக போக்குவரத்து மிக சிரமமான இடம், முக்கியமான இடம் திருச்செங்கோட்டிலே அந்த ஒரு இடம்தான் முக்கியமான இடம். எனவே போக்குவரத்து விதிகளை நம் காவல்துறை அதிகாரிகளோடு கலந்து பேசலாம், மாவட்ட ஆட்சியரோடு கலந்து பேசி சரியாக இருக்குமானால் அந்த நிதியை தந்து இந்த பேருந்து நிலையத்தை மேம்படுத்த நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கலாம். ஏற்கனவே மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஏரியை பற்றி எங்களுக்கு சொல்லியிருக்கிறீர்கள். அந்த ஏரியை சுத்தம் செய்து ஏரி அதுக்கும் அதுக்கான உள்ள நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கிறது.
மாண்புமிகு உறுப்பினர் GK மணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தவித்த வாய்க்கு தண்ணீர் வேண்டும், தாகம் தீர்க்க தண்ணீர் வேண்டும் என்ற அடிப்படையில் மிக வறண்ட மாவட்டமாக இருக்கிற தருமபுரி, கிருஷ்ணகிரி இரண்டு மாவட்டங்களுக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் இரண்டாம் திட்டம் வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை பலமுறை வைத்தோம். மாண்புமிகு அமைச்சர் நீங்கள் நேரடியாக பார்வையிட்டீர்கள்.
இல்ல, மூல கேள்வி பஸ் ஸ்டாண்டு, நீங்க தண்ணி கேட்டிருக்கே, பதில் சொல்லு.
முதலமைச்சர் அவர்களும் பார்வையிட்டு திட்டம் எல்லாம் தயாராக இருக்குது, எல்லாம் தயாராக இருக்குது. நிதியும் 7891 அறிவித்திருக்கு. அடிக்கடி நீங்களும் சொல்லிகிட்டே இருக்கிறீங்க, நாங்களும் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆகவே இந்த ஆண்டு மிக விரைவாக இந்த ஒகேனக்கல் கூட்டுக்குடி திட்டம் நிறைவேற்றுவதற்கு அரசு முன் வருமா? ஏன்னா எல்லா ஊருக்கும் தண்ணி போகணும்.
சரி, மாண்புமிகு பதில் வாங்கிடுவோம்.
ஒரு சில ஊருக்கு போகுது, ஒரு மணி நேரம் அரை மணி நேரம்.
ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம் 2 மாவட்டத்துக்கு கேட்டிருக்கேன்.
இரண்டாம் திட்டம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, அது ஜல்ஜீவன் திட்டத்திலே ஒன்றிய அரசிலிருந்து கிடைக்கக்கூடிய நிதியும் மாநில அரசினுடைய பங்காக இருக்கிற நிதியும் ரெண்டுமே அதற்காக கொடுக்கப்பட்டு விட்டது. 8,000 கோடி, கிட்டத்தட்ட 10 கோடி குறைவாக 8,000 கோடி. அந்த 8,000 கோடியும் ஜைகாவிலே நாம் கடன் கேட்டிருக்கிறோம். அவர்கள் சில கண்டிஷன் போட்டிருக்காங்க, நீங்கள் 2 மாதம் ஆகணும், 3 மாதம் ஆகணும், அப்போ தான் நான் கூட்டம் கூடணும். ஜூன் மாதம் 25ஆம் தேதிக்குள் அதை முடித்து தருவதாக அவர் ஒப்புதல் தருவதாக ஜைகா நிறுவனத்திலே சொல்லியிருக்கிறார்கள். எனவே அது கடன் தருகிறவர்கள் அந்த அவர்களுடைய பீரியாரிட்டிக்கல் ஒன்று வச்சுருக்காங்க, இது இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் எங்கே மக்கள் தொகை இருக்குது நாங்கள்லாம் கணக்கு பார்க்குறாங்க. அந்த பணம் கிடைக்கும் ஜூன் மாதம் 25 கையெழுத்து போட்டு தந்துடுறேன்னு உறுதி கொடுத்துட்டாங்க. அப்போ ஜூன்னா ஜூலையில் டெண்டருக்கு வந்துடும். நிச்சயமாக மாண்பு முதலமைச்சர் அறிவித்த திட்டம் உறுதியாக அது நிறைவேற்றப்படும். அதுவும் கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் முழுக்க அந்த குடிநீர் போகும்போது மிக சிறப்பாக அனைத்து பகுதிகளுக்கும் அது கொண்டு செல்லப்படும் என்பதை தெரிவித்துக்.
மாண்புமிகு உறுப்பினர் தங்கமணி.